Sri Sankara T V நேயர்களுக்கு வணக்கம். சுபதினம் நிகழ்ச்சியில் அனைவரையும் சந்திக்கிறதுல மிகவும் மகிழ்ச்சி. டிசம்பர் மாதம் பதினேழாம் தேதி செவ்வாய்க்கிழமை. இந்த நாளுக்கான பன்னிரெண்டு ராசிக்கு பலன் மற்றும் பரிகாரத்தை பார்க்கலாம். அதை தொடர்ந்து இன்னைக்கு என்ன கேள்விங்கிறதையும் தெரிஞ்சுக்கலாம். இன்னைக்கு மார்கழி மாசத்தினுடைய இரண்டாவது நாள். ஸோ இந்த மாதம் பிறந்தாலே நமக்கு வந்து ஒரு பக்தியினுடைய ஒரு பரவசம் வந்து எல்லாருக்குமே இருக்கும்னு தெரியும். ஆண்டாளின் அனுகிரகம், பெருமாளின் அனுகிரகம் அண்ட் நம்மளுடைய சிவபெருமான் அனுகிரகம் எல்லாருமே இந்த மார்கழி மாதம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆன்மீகத்தில் சிறந்த மாதம்னு சொல்லலாம். அப்படி தனுர் ராசியில சூரியன் சஞ்சாரம் செய்யும் பொழுது இன்னைக்கு பன்னிரெண்டு ராசிகளுக்கு என்ன மாதிரியான பலன்களை அவர் வச்சிருக்கிறாருன்னு தெரிஞ்சுக்கலாம். சந்திரன் வந்து பாருங்க, இன்னைக்கு கூட ஒரு பௌர்ணமி திதிக்கான ஒரு இதுதான் வந்து சந்திரன் வந்து மிதுனத்திலையும் சூரியன் வந்து தனுசுலையும் இருக்கும். ஸோ இன்னைக்கு பௌர்ணமி இல்லை அப்படின்னா கூடயும் அந்த திதி கணக்கு வந்து அந்த பௌர்ணமிக்கான ஒரு இதை தான் நம்ம பார்க்குறோம். ஸோ மேஷராசிக்காரர்களுக்கு சந்திரன் மூன்றாம் இடத்துல இருக்காரு. குடும்பத்துல ஏதாவது குழந்தைகளினுடைய உடல் ஆரோக்கியமோ இல்லை வீட்டில் ஏதாவது பிரச்சனை, அம்மாவோட சண்டை, நிறைய நாளாக நம்ம ஒருத்தரோட பேசாமல் இருக்கோம், வீட்லேயே ஒரு சின்ன சண்டை, இல்லை யார்கிட்டயாவது ஒரு ஒரு ரெண்டு மணி நேரம் நம்ம பேசலை அப்படின்னாலே என்னமோ நமக்கு மனசுல வந்து ஒரு பாரம் இருந்துகிட்டே இருக்கும். அண்ட் நம்ம அம்மாவோட சண்டை போட்டோம், அப்பாவோட சண்டை போட்டோம், இந்த மாதிரி ரொம்ப ரத்த சொந்தங்களோட இந்த பந்தங்களோட எல்லாம் நமக்கு ஒரு சண்டை இல்லை மனக்கசப்பு அப்படிலாம் இருக்கும் பொழுது அந்த டேவே நமக்கு வந்து ஸ்பாயில் ஆகிடும். ஸோ அப்படியெல்லாம் அந்த மாதிரியான பந்தங்கள்கிட்ட இருக்கக்கூடிய இந்த சண்டை சச்சரவுகள் இதெல்லாம் தீர்ந்து நல்ல ஒரு மன ஒற்றுமையோட ஒரு சந்தோஷமாக நம்ம வேலையை நம்ம பார்க்கலாம்ப்பா, இந்த ப்ராப்ளம் இருந்தது இது சால்வ் ஆயிடுச்சு அப்படிங்கிற ஒரு மனநிலையில இந்த நாள் அமையக்கூடும். ஸோ இன்னைக்கு உங்களுக்கு நல்ல நாளா அப்படின்னு கேட்டிங்கன்னா ரொம்ப சூப்பரான ஒரு டே. இதை எப்படி நம்ம வந்து கேரி அவுட் பண்ணணும் அப்படிங்கிறது நம்ம கையில தான் இருக்குது. ஸோ நல்லா வெல் பிளான் டேயாக இருங்க. உங்களுடைய ஷெட்யூல்ஸ் எல்லாம் நீங்கள் பாருங்கள். இன்றைய நாளுக்கு செவ்வாய்க்கிழமை ஒரு ராகு காலத்தில் துர்கையை போய் பார்க்கும் பொழுது மனசுல நல்ல ஒரு நிறைவு இருக்கும். ரிஷபராசி நேயர்கள் ரிஷபராசி நேயர்களுக்கு பங்கு சந்தை, இன்வெஸ்ட்மெண்ட்ஸு இதெல்லாம் நீங்கள் அற்புதமாக பண்ணலாம். பாக்கியத்தில் இருக்கக்கூடிய சுக்கிரன் உங்களுக்கு அனுகூலமாக அமைகிறார். ஸோ இந்த ரிஷபராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு மனசுல நிறைவோடு இருக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். சில பேருக்கு கோர்ட்டு கேஸு வழக்கு இதெல்லாம் நடக்கும் இல்லையா, அவங்க இன்னைக்கு வீரபத்ரருக்கு போய் வெத்தலை மாலை போடுங்க. இந்த கேஸ் எல்லாம் உங்க பக்கம் ஜெயிக்கிறதுக்கு இன்னைக்கு நல்ல ஒரு சூப்பரான ஒரு டே. சந்திரன் வந்து ரெண்டாம் இடத்துல இருக்காரு, குடும்பஸ்தானம் நல்லா இருக்கு. ஸோ நல்ல ஒரு ஹாப்பி மொமெண்ட்டாக இருக்கக்கூடிய ஒரு நல்ல நாளாக அமைகிறது. இந்த நாள் மேலும் சிறப்பாக அமைய செவ்வாய்க்கிழமை முருகப்பெருமானை பிரார்த்தனை செய்யலாம்.
மிதுன ராசி நேயர்கள், இன்னைக்கு வந்து மிதுன ராசி நேயர்களுக்கு பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு மன ஆனந்தமான ஒரு நாளாக இருக்கும். ஏழாம் இடத்துல இருக்கக்கூடிய சூரியன், எட்டாம் இடத்துல இருக்கக்கூடிய சுக்கிரன் கணவன் மனைவி ஒற்றுமையை சிறப்பாக அமையும். ஆஹ் நல்ல ஒரு மன நிறைவோடு இருக்கக்கூடிய இந்த நாள்ல திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல நீங்க வெற்றியோடு இருக்க செய்யலாம். ஐந்தாம் இடத்துல இருக்கக்கூடிய சுக்கிரன் எட்டாம் இடத்தில் அமைந்திருப்பது உங்களுடைய பிள்ளைகளினுடைய திருமணங்களை நிச்சயிப்பது மற்றும் குடும்பத்தில் நல்ல ஒரு ஆஹ் மார்கழி மாதம் செவ்வாய்க்கிழமையாக இருந்தாலும் கூட ஏதாவது ஒரு நல்ல செய்தி சுபங்கள் இன்றைய நாளில் ஏற்படும். இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை நீங்க வந்து பைரவருக்கு விளக்கேத்தலாம். கடகராசி அன்பர்கள், கடகராசி அன்பர்களுக்கு இன்னைக்கு நாள் முழுவதுமே ரொம்பவுமே ஒரு அற்புதமான நாளாக இருக்கும். ராசியில் இருக்கக்கூடிய செவ்வாய் மற்றும் எட்டாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவான் வந்து கொஞ்சம் நமக்கு கணவன் மனைவி விஷயத்துல குடும்ப விவகாரங்கள்ல மனக்கசப்புகளோ அல்லது மருத்துவ செலவுகளோ வருவதற்கான வாய்ப்புகள் எல்லாம் இருக்கும். ரொம்ப நமக்கு வந்து பயப்படுற மாதிரியோ இல்லை ரொம்ப ஒரு இன்னைக்கு மோசமான நாள் அப்படிங்கிறதெல்லாம் இல்லாமல் சில நாட்கள்ல ஒரு டென்ஷன், இல்லை திடீர்னு ஒரு ஹாஸ்பிட்டல் போறது, வீட்லேயே வந்து நமக்கு சுகர் லோ ஆறுது, சுகர் ஹை ஆறுது, இந்த மாதிரி சின்ன சின்ன டென்ஷன்லாம் கடகராசி நேயர்களுக்கு இருக்கும். ஸோ செவ்வாய்க்கிழமையான இன்னைக்கு காலையில ஒரு நல்ல அம்மன் கோயிலுக்கு போயிட்டு துவரம் பருப்பு தானம் கொடுங்க. சிம்மராசி நேயர்கள், இன்னைக்கு நாள் முழுவதும் சிம்மராசி நேயர்களுக்கு உற்சாகமான நாளாக இருக்கும். இந்த சூரிய பகவான் ஐந்தாம் இடத்துல இருக்குது. உங்க பிள்ளைகளால் இன்னைக்கு உங்களுக்கு நல்ல லாபமாக இருக்கும். குரு பகவான் வந்து உங்களுக்கு பத்தாம் இடத்துல இருந்தாலும் கூட இன்னைக்கு இந்த சிம்மராசி நேயர்களுக்கு ந நல்ல ஒரு மன நிறைவான நாளாக அமைத்து கொடுக்குது. சிம்மராசி நேயர்களுக்கு எடுத்த காரியத்தில் வெற்றிகளும் கிடைக்கும். செவ்வாய்க்கிழமை முருகன் ஆலய வழிபாடு சிறந்தது. கன்னிராசி நேயர்கள், கன்னிராசி நேயர்களுக்கு இன்னைக்கு என்னன்னா நரசிம்மர் சுவாமியை வணங்குறது ரொம்ப விசேஷம். ஸோ இந்த செவ்வாய்க்கிழமை இன்னைக்கு இந்த மார்கழி மாசத்துல அஹ், நரசிம்மர் சுவாமிக்கு போயிட்டு தீபம் ஏற்றி வழிபாடுகள் செய்யலாம். அப்படி இல்லை அப்படின்னு சொன்னா நீங்க வந்து ஐயப்பன் ஆலயத்தில் நெய் தானம் செய்யறது நல்லது. கிரகநிலைகள் சாதகமாக இருந்தாலும் கூட சந்திரன் பத்தாம் இடத்தில் மறைவு ஸ்தானத்தில் இருப்பது அலைச்சலை கொடுக்கும். பாக்கியத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் நமக்கு மன ஆறுதலையும் சந்தோஷத்தையும் கொடுப்பார். துலாம் ராசி நேயர்கள், இன்னைக்கு துலாம் ராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு மன நிறைவு சந்தோஷத்தை தரக்கூடிய நாளாக இருக்கும். துலாம் ராசி அன்பர்களுக்கு இன்று நாள் முழுவதுமே நல்ல ஒரு உற்சாகமான நாளாக அமைகிறது. கொடுக்கல் வாங்கல் ஆகிய விஷயங்களில் உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கும். இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு கடன் தொல்லைகளிலிருந்து நண்பர்களின் உதவி இன்னைக்கு சந்தோஷத்தை தரும். செவ்வாய்க்கிழமையான இன்றைய நாளில் முருகப்பெருமான் ஆலயம் சென்று வழிபாடு செய்ய வெற்றி நிச்சயம் உண்டு.
விருச்சிக ராசி நேயர்கள், இன்னைக்கு நாள் முழுவதுமே விருச்சிக ராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு மன நிறைவான நாளாக இருக்கும். இன்று நாளில் விருச்சிக ராசி நேயர்களுக்கு சந்திரனின் சஞ்சாரம் எட்டாம் இடத்தில் இருப்பது அனுஷம் கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டம தினமாக அமைகிறது. நீண்ட பயணங்கள், நீண்ட தூரத்தில் இருக்கக்கூடிய நல்ல செய்திகள் இதெல்லாம் உங்களை தேடி வரும். இன்று செவ்வாய்க்கிழமை விநாயகர் ஆலயத்தில் வழிபாடுகள் சிறந்தது. தனுசு ராசி நேயர்கள், தனுசு ராசி நேயர்களுக்கு திருமண வாழ்க்கை வெற்றியை தரும். எட்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் சற்று மனதில் குழப்பங்களை தரலாம். இந்த செவ்வாய் பகவானின் சஞ்சாரம் தனுசு ராசி நேயர்களுக்கு திருமண விஷயத்தில் தடையாக இருந்தாலும் இன்று முருகன் ஆலய வழிபாடுகள் இந்த தடையை நிவர்த்தி செய்யும். மகர ராசி நேயர்கள், இன்னைக்கு நாள் முழுவதுமே மகர ராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு உற்சாகமான நாளாக இருக்கும். நீண்ட தூர பிர பிரயாணங்கள் இன்றைய நாளில் ஒரு சிலருக்கு சந்தோஷத்தையும் நிம்மதியும் தரலாம். ராசியில் சுக்கிர பகவானும் ஏழாம் இடத்தில் செவ்வாயும் இருப்பது மகர ராசி நேயர்களுக்கு திருமண விஷயங்களிலும் சந்தோஷத்தை தரும். இன்று ராகு காலத்தில் துர்க்கையை வழிபாடு செய்யலாம். கும்பராசி நேயர்கள், இன்னைக்கு நாள் முழுவதுமே கும்பராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு மன நிறைவை தரக்கூடிய நாளாக இருக்கும். கும்பராசி அன்பர்களுக்கு ராசியில் சனி பகவானும் ஆறாம் இடத்தில் செவ்வாயும் இருப்பது தன லாபத்தை கொடுத்தாலும் உடல் ஆரோக்கியத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகளை கொடுக்கும். இன்றைய நாளில் காலை வேளையில் விநாயகர் ஆலய வழிபாடு சிறந்தது. மீனராசி நேயர்கள், ராசியில் இருக்கக்கூடிய ராகு, ஏழாம் இடத்தில் இருக்கக்கூடிய கேது மனதில் சின்ன குழப்பங்களை கணவன் மனைவி இடையே கொடுத்தாலும் கூட பெரிய அளவுக்கு பாதிப்புகள் எதுவும் இல்லை. மீனராசி அன்பர்களுக்கு ஐந்தாம் இடத்துல இருக்கக்கூடிய செவ்வாய் கொஞ்சம் பிள்ளைகளால் இன்றைய நாளில் மன கஷ்டங்களோ சண்டைகளோ வரலாம். இன்று செவ்வாய்க்கிழமை ராகு காலத்தில் துர்க்கையை பிரார்த்தனை செய்யலாம். பன்னிரண்டு ராசிகளுக்கும் உண்டான பலன் மற்றும் பரிகாரத்தை பார்த்து இந்த நாளுக்கான கேள்வியை பார்க்கலாம்.
சிம்ம ராசிக்காரர்களுக்கு எந்தெந்த ராசிகள் நட்பாகவும் உறவுகளில் ஒத்துப்போகும் ராசிகள் யார்?
ஆஹ் சிம்மராசிக்காரர்களுக்கு வந்து ஆக்சுவலி சிம்மராசிக்காரர்கள் ரொம்ப கார்டியல் ரிலேஷன்ஷிப் வச்சுக்க மாட்டாங்க. அவங்க என்ன சொல்கிறாங்களோ அதை தான் மற்றவங்க கேட்கணும்னு இருப்பாங்க. அது நீங்கள் வந்து ஒரு சின்ன குழந்தை, ரெண்டு வயசு குழந்தை, ஒரு வயசு குழந்தை, அதுவும் மகா நட்சத்திரத்தில் நீங்கள் பார்த்தீங்கனாலே இது கொஞ்சம் டாமினண்ட்டாக தான் இருக்கும். அப்படி சிம்மராசிக்காரர்கள் மற்றவங்களோட ஒத்து போவாங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா அது கொஞ்சம் கஷ்டம்தான். ஸோ சிம்மராசிக்கு ஏன் கணவரோட இல்லை மனைவியோட ஒத்து போகலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏன் டாமினண்ட்டாக இருக்காங்க? இப்போ ராசிக்கு அதிபதி வந்து சூரியன், ஏழுல வந்து பார்த்தீங்கன்னா அதிபதி வந்து சனி. ஸோ இந்த ஆறு ஏழு குடையவன் சனி பகவானாக இருக்கிறதும் ராசிநாதன் சூரியனாக இருக்கிறதுனாலையும் அது எப்பவுமே பகை.
ஸோ ஒரு கணவர் இல்லை ஒரு மனைவி இருக்கும் பொழுது இவா வந்து டாமினண்ட்டாக இருக்கணும்னு நினைப்பாங்க. அண்ட் இவங்களுக்கு குடும்ப காரகன் இல்லை வாக்குஸ்தானத்துக்குரியவன் புதனாக போயிட்டான். அதுவும் அந்த புதன் உச்சம் பெற்றிருந்தால் கேட்கவே வேண்டாம், இவங்க சொன்னா சொன்னதுதான், அதுக்கு மீறின பேச்சு கிடையவே கிடையாது அப்படிங்கிற மாதிரி தான். ஸோ சிம்மராசிக்காரர்களுக்கு பத்து குடையவன் சுக்கிரன். இந்த காம்பினேஷன்லேயே எதுலேயுமே ஒத்து போகாத ஒரு இக்கட்டான ஒரு ராசின்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி தான். வேலை இடத்துலையும் இப்போ சுக்கிரன் வந்து ஜாதகத்துல சரியா இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், ரெண்டு ரெண்டாம் இடத்துல நீச்சமா இருக்கு, இல்லை இவாளுக்கு மீனத்துல எட்டாம் இடத்துல உச்சமா இருக்குன்னா இந்த சிம்மராசிக்காரர்களுக்கு கொஞ்சம் வேலை பண்ற இடத்துலையும் அதுவும் பொதுவா லேடிஸோட ஒத்து போறது கொஞ்சம் கஷ்டமாகத்தான் இருக்கும். எனக்கு வந்து கார்டியலாக இருக்கக்கூடிய ஒரு ராசி அப்படின்னு சொல்லும் பொழுது நம்ம பெரிய அளவுக்கு சொல்ல முடியல. என்ன ஒண்ணு, மேஷ ராசிக்காரர்களோட ஓகே ஓரளவுக்கு நல்லா இருப்பாங்க. ஏன்னா பாக்கியத்துல ஒன்பது குடையவனா போயிட்டான், ஆறு குடையவர் வந்து உங்களுக்கு மகரமா போயிடுது. ஸோ அஞ்சு குடையவர் தனுசு. தனுசு ராசியில தனுசு ராசியோ தனுசு லக்னமோ பார்த்தீங்கன்னா குரு அதிபதி, அது அதுக்கு மேல. நீங்க நான் வந்து ஒரு நாலு விஷயத்துல கெத்தா இருப்பேன்னா நான் நாற்பது விஷயத்துல கெத்தா இருப்பேன்னு சொல்றவங்க. சிம்மராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு கீழே தான் மற்றவங்க இருக்கணும்னு நினைப்பாங்களே தவிர அவங்க சரி பரவாயில்லப்பா நம்ம கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம் இருக்காங்க. ஒரு பூர நட்சத்திரம் உத்திர நட்சத்திரம் எல்லாம் அட்ஜஸ்ட் பண்றவங்க இருக்காங்க, பண்ண மாட்டாங்கன்னு நான் சொல்லலை. அது அவங்களுடைய நேச்சராக இருக்கலாம். அவங்களுக்கு வந்து ஃபேமிலியோட ப்ராட்டப்பில் சொல்லணும், ஒரு நாலு பேரோட பழகிறது கொள்வது. பட் அந்த இன்பார்ன் குவாலிட்டிஸில் அந்த பிடிவாத குணமும் மற்றவங்க நம்ம சொல்கிறத கேட்கணுங்கிற ஒரு அழுத்தமான பிடிவாதமும் அவர்களிடத்தில் எப்பொழுதுமே இருக்கும். என்ன நேயர்களே, இன்றைய சுபதினம் நிகழ்ச்சியில எல்லா விஷயங்களுமே உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக அமைந்திருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.